நாகர்கோவிலில் இரண்டு பேருக்கு இடையே நடந்த தகராறை தடுக்க சென்ற பெண் கீழே விழுந்து பலி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அறுகுவிளை மேலத்தெருக்கரையை சேர்ந்தவர் வெள்ளமணி, வயது இருபத்தொன்பது. இவரும் அதே பகுதியைச் சேர்ந்த ராஜ்குமார் என்பவரும் நேற்று முன்தினம் இரவு மேலத்தெருக்கரையில் மது போதையில் தகராறு செய்து கொண்டிருந்தனர். இதை பார்த்த மணிகண்டனின் உறவினர் அன்னத்தாய், வயது ஐம்பத்தி நான்கு என்பவர் இரண்டு பேரையும் சமாதானம் செய்ய முயற்சித்து அவர்களை தடுத்தார். அப்போது அன்னத்தாய் நிலை தடுமாறி கீழே விழுந்துள்ளார். இதில் அவருக்கு மூக்கில் பலத்த காயம் ஏற்பட்டு ரத்தம் கொட்டியது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு டாக்டர்கள் பரிசோதனை செய்து பார்த்தபோது அவர் ஏற்கனவே இறந்து விட்டது தெரியவந்தது. தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து வடசேரி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து விசாரணை நடத்தினர். அப்போது தகராறு நடந்து கொண்டிருந்த போது இரண்டு பேரில் ஒருவர் அன்னத்தாயை கீழே தள்ளிவிட்டதாகவும், இதனால் அவருக்கு காயம் ஏற்பட்டு இறந்ததாகவும் ஒரு தரப்பினர் கூறினர். அதே சமயம் தகராறை தடுக்க முயன்றபோது அன்னத்தாய் தானாக கீழே விழுந்தார் என்று மற்றொரு தரப்பினர் கூறினர். இது தொடர்பாக அவரது உறவினர்களிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.